நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் பதினேழு தொடக்கம் இருபத்து நான்கு. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட எழுபத்தி ரெண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்தில் இருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். சிந்தனை: இயேசுவை நேரில் பார்ப்பதை கற்பனை செய்து பார்ப்போம். அது எப்படி இருக்கும்? அவரை பார்ப்பது, அவருடைய போதனையை கேட்பது, அவர் செய்த புதுமைகளை காண்பது, அவருடன் பயணிப்பது, அவருடன் கூட இருப்பது போன்ற அனுபவங்கள் நாம் இயேசுவை பற்றி கொள்ளும் உள்ளார்ந்த பார்வையால் தீர்மானிக்கப்படும். அப்போது இயேசுவையும் அவர் போதனைகளையும் சிலர் புறக்கணிப்பர். ஏன் சில வேளைகளில் அவரை கொல்லவும் துணிந்து நிற்பர். சில வேளைகளில் அவரவர் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையின் பார்வையால் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின் செல்லவும் ஆயத்தமாக இருப்பர்.
இயேசு தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என்று இயேசு கூறுவதை நினைவில் கொள்வோம். இந்த வகையில் இயேசுவின் சீடர்கள் பேறு பெற்றவர்களே. ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் பார்க்க வேண்டுமென்று விரும்பியவற்றை பார்க்கவும் இல்லை, கேட்க வேண்டுமென்று விரும்பியவற்றை அவர்கள் கேட்கவும் இல்லை. இன்று இயேசு எம்மோடு பேசுவாராயின் அது எப்படி இருக்கும்? உண்மையிலே சீடர்கள் பெற்ற பேற்றிலும் பார்க்க நாம் பெறும் பேறு மேலானதாகவே இருக்கும். அவர்கள் இயேசுவை மனித வடிவில் கண்டார்கள், அவர் பேசியவற்றை தம் செவிகளால் கேட்டார்கள். ஆனால் நாங்கள் பெற்றுக்கொண்ட நம்பிக்கை என்னும் கொடையால் கொடையால் இயேசு பேசுபவற்றை எம் உள்ளத்தால் கேட்கின்றோம். எம் உள்ளத்தில் அவரது பிரசன்னத்தை கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் பிரசன்னத்தை உள்ளத்தில் உணர்வதிலும் பார்க்க அவரை நேரடியாக எம் ஊனக் கண்களால் பார்ப்பது மேலானது என்று யாராவது வாதிடலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. பலர் இயேசுவை தம் ஊன கண்களால் பார்த்தார்கள், தம் செவிகளால் அவர் பேசியதை கேட்டார்கள், அவரை தொட்டார்கள். ஆனால் அவரை இயேசு என்று, மெசியா என்று கண்டுகொள்ள தவறிவிட்டார்கள். ஆனால் இன்று நாங்கள் இயேசுவை எம் உள்ளத்தில் ஆழமான விதத்தில் பெற்றுக்கொள்கின்றோம். அவர் எம்மோடு வாழ்கின்றார், எம்மை அவர் ஆட்கொள்ளுகின்றார், எம்மோடு தம்மை இணைத்துக் கொள்ளுகின்றார், எம்மை மாற்றி அமைத்து கொண்டு தமக்குள் எம்மை ஈர்த்து கொள்ளுகின்றார். இயேசு பூமியிலே நடமாடிய போது அவரது தெய்வீக தன்மையை கண்டுகொள்ள நம்பிக்கை தேவைப்பட்டது போல இன்றும் அவருடைய உண்மை பிரசன்னத்தை எம்முள் கண்டுகொள்ள நம்பிக்கை தேவையே. எமது பாவங்கள் எமது உள்ளத்தில் அவருடைய பிரசன்னத்தை கண்டுகொள்ள தடையாயிருக்கின்றன. ஆனால் கடவுள் அங்கே உயிர் வாழ்கின்றார் என்பதே உண்மையாகும். அருளின் வடிவிலே அவர் எம்முள் உறைந்திருப்பதை நாம் கண்டுகொள்ள தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, எம்முள் இருக்கும் உம்மை பார்க்க எம் கண்களை திறந்துவிடும், உம் வார்த்தைகளை கேட்க எம் செவிகளை திறந்துவிடும். ஆமென்.